Vinayagar அப்படின்னு சிக்கோல்ட்டு போட்டாலே நம்மளுக்கு வரக்கூடிய ஒரே விஷயம் என்னன்னா மாற்றம். விக்னங்களை தீர்ப்பவர் தான் விநாயகர். விக்னம் என்றால் தடை என்று அர்த்தம். என் வாழ்க்கையில் நிறைய தடை வருது, நிறைய பிரச்சனை வருது. கைக்கு எட்டுது, கண்ணுக்கு தெரியுது, ஆனால் கைக்கு வரமாட்டேங்குது, கைக்கு எட்டுது ஆனால் அதனால் அனுபவிக்க முடியல அப்படின்ற மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து ஏதோ ஒரு இடத்துல மன ரீதியாகவோ பண ரீதியாகவோ மனிதர்கள் ரீதியாகவோ ஏதோ ஒரு இடத்துல நம்மளுக்கு தடை தடை தடைன்னு வந்துக்கிட்டே இருக்கும். அந்த தடையெல்லாம் நிவர்த்தி செய்யக்கூடிய ஒரே ஒரு ஆள் யார் அப்படின்னா எல்லாவற்றுக்கும் மூலமாக இருக்கக்கூடிய அந்த விக்னங்களை களையக்கூடிய விநாயகர் மட்டும்தான். அந்த விநாயகருடைய அருளை பெறக்கூடிய ஒரு மாதமாக இருக்கிறதுலே மிகப்பெரிய ஸ்பெஷல் என்ன அப்படின்னா சதுர்த்தி தான் விநாயகர் இல்லையா? நம்ம எல்லாருக்குமே தெரியும் சங்கடகடா சதுர்த்தி, சங்கடங்களை தீர்க்கக்கூடிய சதுர்த்தி. இந்த ஆவணி சதுர்த்தியில் நீங்கள் விரதம் இருந்து விநாயகரை வழிபட்டீர்களே ஆனால் கிட்டத்தட்ட பதினோரு மாசம் இருந்த எல்லா சதுர்த்திக்கான பலனும் சேர்ந்து உங்களுக்கு ஜாக்பாட்டா இந்த வச்சுக்கோ அப்படின்னு சொல்லி பிள்ளையார் உங்ககிட்ட கொடுத்துட்டு போகக்கூடிய மாதமாக இது இருக்கும்.